ஆயுஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். BT TRB provisional selections physics department மாற்றம் வரும் காரணம் மிக முக்கியமான மாற்றம். இந்த மாற்றமானது எதிர்காலத்தில் அடுத்து வருகின்ற நியமன தேர்வில் பிஇ படித்தவர்களுக்கு ஆசிரியராகும் பணி வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக இந்த தகவல் இருக்குது. ஏன்னா இது ஆரம்பம். இது கண்டிப்பான ஒரு வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர்கள், வேலையில்லாத பொறியியல் மாணவர்கள், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதெல்லாம் ஒரு வழிகாட்டுதலாகவும் வாய்ப்பும் அமையுது. காரணம், பிஇ படித்தவர்கள் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி போன்ற பாடங்களை நடத்துவதற்கு தகுதியானவர்கள் என்று ஈக்குவலன்ட் GO இருக்குது. இப்போ பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்கள் அந்த பிஇயை யூஜி கெமிஸ்ட்ரி ஈக்குவலண்ட் வாங்கிட்ட பிறகு B.Ed ஃபிசிக்கல் சயின்ஸ் படிக்கிறாங்க. இன்னொரு கேண்டிடேட் பிஇ சிவில் இன்ஜினியரிங் அப்படின்னு எடுக்கிறாங்க, இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க? சிவில் இன்ஜினியர், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்ன எடுத்துகிட்டு வராங்க? ஃபிசிக்ஸ் ஈக்குவலண்ட் வாங்கிடுறாங்க. அப்போ ஃபிசிக்ஸ் ஈக்குவலண்ட் அவங்களும் என்ன பண்ணுறாங்க? B.Ed வரும்போது ஃபிசிக்கல் சயின்ஸ்னு படிக்கிறாங்க. இன்னொரு விஷயம், பிஇ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், அப்படி இல்லைன்னா BE with communication, electrical and electronics communication, இந்த போல் படித்தவங்க அந்த பிஇஏ மேத்தமெட்டிக்ஸ்க்கு ஈக்குவலண்ட் வாங்கிட்டு B.Ed படிக்கும்போது B.Ed மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறாங்க. இந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது இதில் இந்த யூஜிடிஆர்பியில் இந்த GO வெளி வந்ததுலேருந்து பார்க்கும்பொழுது B.Ed ஃபிசிக்கல் சயின்ஸ் எடுத்து படித்தவர்களில் ஃபிசிக்ஸ் நடத்துவங்க எலிஜிபிள்ன்ற ஒரு GO வெளியாக இருக்குது. அந்த GO வெளியாகிறதுக்கு காரணமே ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற இன்எலிஜிபிள் டீச்சர்ஸ் ஒரு 4 பேர் கேட்டு வாங்கின GO. அந்த GO அடிப்படையில் தான் இந்த மாற்றமே வருது. ஏனென்றால் நம்ம ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய் பாருங்கள், அதாவது என்ன சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. இதை நம்ம டெய்லியும் தான் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஒரே நாளில் எல்லா தகவலும் கொடுக்க முடியாது. அதே ஒரே நபரும் எல்லா தகவலும் கொடுக்கவும் முடியாது. திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரே விஷயந்தான், கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அந்த அடிப்படையில் நான் கற்ற கையளவில் சிலதை எங்களுக்கு கொடுத்துட்றேன். ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இன்னெலிஜிபிள் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்துது. GO number 270 higher education 3/12/2019 UG subject not equal எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. யூஜிஏ not equivalent எடுத்துகிட்டு வரும்போது அப்போ யூஜியை முதல்ல ஈக்குவலன்ட் பண்ணிவிட்டு B.Ed பண்ணது என்னன்றது எடுத்து B.Ed பிரச்சனை இருக்குல்ல. இப்போ எல்லாமே பாருங்கள், எம்பிசி விமன் இதே GO, எஸ்சி ஒரு மென் இதே ஜி பிரச்சனை. அடுத்து எஸ்சி அவங்க விமன் கேண்டிடேட் இதுலேயே வராங்க. திரும்பவும் எஸ்சி விமன். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது எம்பிசி விமன் ஒரு மாற்றம் வருது, எஸ்சி மென்னில் ஒரு மாற்றம் வருது, எஸ்சி விமனில் 2 மாற்றங்கள் வருது. இதுதான் பேசிக்கில் அறிந்து கொள்ள வேண்டிய தகவல். காரணம், இந்த ஒரே ஒரு GO நம்பர் 270 4 ஆசிரியர்களுக்கு இன்னெலிஜிபிள் பண்ணதுனால இதை வந்து ஈக்குவலன்ட் GO வாங்கிடுறாங்க. இது பாருங்கள், GO number 16 4/2/2025. இது என்னைக்கு வெளியாயிருக்கு? 2025 தேர்வு எழுதின நாள் அன்னைக்கே வெளியாயிருக்கு. BT TRB exam தேர்வு எழுதின நாள் 4/2/2020, அன்னைய நாள்லேயே இந்த GO வெளியாயிருக்கு. இங்கே லெஃப்ட் சைடில் கார்னரில் பார்த்தா கொடுத்துருப்பாங்க பாருங்கள், to upload and share with பெட்டிஷனர்ஸ்னு வந்திருக்கும் பாருங்கள். To upload share with petitioner. So வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுங்கள், யார் யாரெல்லாம் பெட்டிஷன் கொடுத்தாங்க உங்களுக்கு அனுப்புங்கன்றாங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது கிளியராக இருக்கும். BE any discipline with B.Ed physical science அப்படின்னு சொல்லிட்டு ஃபிசிக்கல் சயின்ஸை பார்த்தா பிடி அசிஸ்டன்ட் ஃபிசிக்ஸ் பர்டிகுலராக GO வந்திருக்கு. அப்போ ஃபிசிக்ஸ் சப்ஜெக்டில் கண்டிப்பாக மாற்றம் இருக்குது இந்த GO அடிப்படையில். இது எதுக்கு வந்தது அப்படின்னும் பொழுது இன்றைக்கி தான் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சால் சந்தோஷம். ஏற்கனவே இது கொஞ்சம் கெஸ்ஸிங்கில் இருந்தது, பட் எவிடன்ஸோடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் கூட கொடுக்குறேன். ஸோ இந்த GO, இந்த ஈக்குவலன்ட் GO வந்துருச்சு பாருங்கள். இந்த chairman teacher recommend board. So teacher recommend போர்டுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025. அப்போ கண்டிப்பாக டிஆர்பிக்கு ரீச் ஆகிருக்கும். அடுத்து இதுதான் அந்த GO வந்த உடனே இதை கொடுத்தது. BE B.Ed முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியர் பணியாற்றலாம் அரசாணை, அதில் இருக்கிறது அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது வந்து இதுதான் பாருங்கள். BE சிவில் இன்ஜினியரிங் ரெகுலரில் படித்தவர் ஃபிசிக்ஸுக்கு எனக்கு ஈக்குவலன்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. இது பர்டிகுலர் டீச்சிங்னு இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் பப்ளிக் சர்வீஸ், நான் பொது சேவை டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்கோ டிஆர்பி எழுதுறதுக்கோ யூஎஸ்ஆர்பி எழுதுறதுக்கோ அந்த மாதிரி அரசு பணி எழுதுவதற்கு எனக்கு நான் படித்த படிப்பு ஃபிசிக்ஸ் ஈக்குவலன்ட் வாங்கியிருக்காங்க. இது எப்போ வாங்கியிருக்காங்க? 25/7/2024 அப்ளை பண்ணி வாங்கிட்டாங்க. 25/7/2024 மைண்டில் வச்சுக்கோங்க. டேட்டெல்லாம் தெரியும், நோட்டிஃபிகேஷன் அப்புறமா இப்போவா என்னென்னலாம் தெரியும் உங்களுக்கு. அடுத்து இதுதான் பிஎட் படித்ததுக்கான எவிடன்ஸ். இப்போது பிஇ சிவில் இன்ஜினியர் படித்தவர் தன்னுடைய சப்ஜெக்டை ஃபிசிக்ஸ் ஈக்குவலண்ட் வாங்கி வச்சிட்ட பிறகு என்ன பண்ணியிருக்காருன்னா, அதே கேண்டிடேட்டு இதை பாருங்கள், ஃபிசிக்கல் சயின்ஸு முடிச்சிருக்கார். ஏன்னா இவர் வந்து தான் படித்த படிப்பை வந்து மேக்ஸுக்கு ஈக்குவலண்ட் வாங்கியிருந்தால், மேக்ஸ் ஈக்குவலண்ட் வாங்கிட்டு பிஎடை வந்து ஃபிசிக்கல் சயின்ஸ் மேக்ஸ்ன்னு படித்திருந்தார்னா மேக்ஸில் மாற்றம் வரும், அதுவும் இருக்கும், அது தேடி பார்த்தா தெரியும். இப்போதைக்கு நம்ம ஃபிசிக்ஸில் தான் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய சப்ஜெக்டை ஃபிசிக்ஸ் ஈக்குவலண்ட் வாங்கிட்டு படிக்கும் போது பாருங்கள், பிஎட் படிக்கும் போது மிக தெள்ள தெளிவாக ஒரு அரசின் விதிமுறைக்கு உட்பட்டு சரியான வழிகாட்டுதல நேர்கோட்டில் பயணம் வந்து இருக்குது இந்த கேண்டிடேட்ஸு.
ஃபிசிக்கல் சயின்ஸ் எடுத்து படிச்சிட்டாங்க. இப்போ ஃபிசிக்கல் சயின்ஸ் எடுத்து படிச்சனால இந்த மாற்றங்கள் எங்கே வருது அப்படின்னு பார்க்கலாம். முதல் மாற்றம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா MBC women Hema Malini 1993. இது இயர் வச்சு நமக்கு ரேங்கிங் மாறுது. யாராவது வெளியேறுவாங்களா அப்படின்னா இதை உள்ளே இன்சர்ட் ஆகுது சொல்ல முடியும். வெளியேறுவதை நீங்கள் லிஸ்ட்டு போட்டு பாருங்கள். அண்டு லிஸ்ட்டு வெளியாகும் போது தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த நபர் எடுத்துகிட்டு வரலாம். இதுதான் மார்க் நமக்கு 95.50 MBC women. அப்போ நமக்கு உள்ள இன்சர்ட் ஆகிற கேண்டிடேட் வந்து 95.50 மார்க்கில் இருக்காங்க. 95.50 கரெக்டுங்களா? இதுதான் ஒரு MBC women candidate 95.50 93 பர்த்தில் இருக்காங்க. அப்போது இங்கே வந்து பார்க்கும்போது அதே 95.50ல் ரெண்டு MBC women candidate Chennai corporation. இப்போ ரெண்டு விமன் கேண்டிடேட் வரும்பொழுது இந்த ஆசிரியர் உள்ளே நுழைக்கும் பொழுது பாருங்கள், ஒருத்தர் 94 95 ஒரே மார்க்கில் இருக்காங்க. ஆனால் 94 95ல் பிறந்திருக்கனால இப்போ புதுசாக வர ஆசிரியரோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தோன்னா 93ன்னு இருக்குது. அப்போது ரேங்க் நம்பர் 217க்கு அப்புறம் மாற்றம் வருது. ஏன்னா அனுரஞ்சனி 95 பர்த், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செல்வப்பிரியா 94 பர்த். இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது எம்பிசியில் மேலே அது மேலே ஒருத்தர் இருக்காங்க சூர்யான்னு சொல்லிட்டு, அவங்க 92 பர்த்தில் இருக்காங்க. அப்போது என்ன ஆகும்னா 217க்கு அப்புறம் ஹேமா மாலினி 1993இல் பிறந்தவர்கள் 217க்கு பிறகு ஒரு மாற்றம் எம்பிசி விமன் இன்சர்ட் பண்ணுறாங்க. அடுத்து அது எம்பிசி அங்கே இன்சர்ட் பண்ணிட்ட பிறகு இது அடுத்து கேண்டிடேட்ஸ் இந்த எஸ்சி பிஎட் கேண்டிடேட் வராங்க. இதெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து எஸ்சி கேண்டிடேட் பார்க்கும்போது 86.50. இப்போ 86.50 இதில் வரும்போது இது வந்து மென் கேண்டிடேட் வராங்க. மீதி எல்லாருமே விமனாக இருக்காங்க. இதில் மொத்தமாக 4 பேர், 4 பேரில் 3 பேர் விமனாக இருந்து உள்ளே வராங்க. இவங்க வந்து மென். இப்போது 86.50ல் ரெண்டு இருக்குது பாருங்கள். 86.50ல் எஸ்சி கம்யூனிட்டியில் ரெண்டு ஆசிரியர்கள் இருக்காங்க. ஒருத்தர் மென், ஒருத்தர் female. So male and female வரும்பொழுது ஒரே ரேங்கிங்கில் இந்த இடத்துல பார்த்துட்டா அதுவும் வந்து டவுன் ஆகுது நமக்கு. இப்போ 86.50 எஸ்சி அப்படின்னு வரும்பொழுது இங்கே வெங்கடேஷன்ற சார் 93 பர்த். அப்போ 93 பர்த்தில் இருக்கார் அப்படின்னா எங்கே வருவார் பாருங்கள், அந்த ரெண்டு பேருக்கு நடுவில்.
சுந்தரபாண்டியன் 1990, 90க்கு அப்புறம் அடுத்து ஒரு எஸ்சி கம்யூனிட்டி அதே 86.50. ஏன்னா நடுவில் பிசி முஸ்லீம் இருக்குது சார், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அது வந்து பிசி முஸ்லீம் கேட்டகரியில் போகும். இப்போ இங்கே யாருக்கு நடுவில் வருவாங்கன்னா இந்த ரெண்டு எஸ்சி ரிசர்வேஷன் 86.50க்கு நடுவில் இந்த கேண்டிடேட் உள்ளே இன்சர்ட் ஆகுறாங்க. யாருன்னா ரெண்டு பேருமே இன்சர்ட் ஆகுறாங்க. ஏன்னா சுந்தரபாண்டியன் சார் 1990ன்றதுனால வெங்கடேசன் சார் 1993 அண்டு சுபர்ணா 1996. இவங்களுக்கு அடுத்து தான் ஜீவா அப்படின்ற ஒரு மென் கேண்டிடேட் 2000ல் பிறந்திருக்காங்க. அப்போது வெங்கடேசன் 1993யும் சுபர்ணா 1996, இரு நபர்களும் கரெக்டாக எஸ்சி ரிசர்வேஷனில் அதாவது எஸ்சி ஜென்ரல் மேல் ஃபீமேல் அப்படின்றதுலே வராங்க. இங்கே சுபர்ணா விமன் கேண்டிடேட்டாக வராமல் அந்த ஹையஸ்ட் மதிப்பெண் அந்த 86.50ல் இந்த ரேங்கிங்குள்ளே வராங்க. அப்போ எங்கே மாறும் அப்படின்னா அடுத்து 283க்கு பிறகு 283க்கு பிறகு ரெண்டு ரேங்கிங் கீழே இறங்கும். ஒரு மென் கேண்டிடேட் இன்சர்ட் ஆகுறாங்க, ஆஸ் வெல் அஸ் இன்னொரு ஃபீமேல் கேண்டிடேட் இன்சர்ட் ஆகுறாங்க. அப்போ ரெண்டு கேண்டிடேட் உள்ளே வரும்பொழுது ஒரு ஃபீமேல் ரேங்கிங் கீழே இறங்கும் எஸ்சியில், ஒரு மேல் கேண்டிடேட் ரேங்கிங் கீழே இறங்கும். இது ரெண்டு பேருக்காக. ஏன்னா இது ரெண்டு பேருமே டேட் ஆஃப் பர்த் வச்சு உள்ளே இன்சர்ட் ஆகுறாங்க. சீரியல் நம்பர் 283க்கு பிறகு ரேங்கிங் மாறுது. இப்போ இது 283க்கு பிறகு ரேங்கிங் இங்கே மாறுது மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு ரேங்க் மாறுது. ஓகே, சரி. இது வந்து அடுத்து இன்னொரு ஒரு கேண்டிடேட் பார்த்துடலாம். இவங்க வந்து தமிழ் காவ்யா. ஏன்னா நமக்கு வந்து 3 ஃபீமேல் ஒரு மென் இல்லைங்களா, இந்த இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் மட்டுமே. அப்படி பார்க்கும்போது அவங்களோட மதிப்பெண் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ தமிழ் காவ்யா 93 பர்த், இவங்க 93 பர்த் 82.50. இதோ இவங்களோட டேர்னே வந்து எஸ்சி விமன் டேர்ன் தான். அப்போ எஸ்சி விமன் டேர்ன் வரும்போது இது வந்து ஜென்ரல் இல்லாமல் எஸ்சி விமன் டேர்ன் வந்து டவுன் ஆகுது. இதுதாங்க லாஸ்ட்டு 82.50. இது விமன் இல்லைங்களா. அப்போ நீங்கள் 82.50ல் எஸ்சி விமன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக எங்கே வந்திருக்குன்னா இந்த இடத்துல வந்திருக்கு, மேலே அந்த ப்ளூ டாட் பாருங்கள். அதன் பிறகு 81.50 தான் இருக்குது. 82.50க்கு எஸ்சி விமனுக்கு அப்புறம் அடுத்த எஸ்சி விமன் வந்து 81.50ல் வராங்க. இப்போ நான் தமிழ் காவியா மேம் பார்த்தீங்கன்னா அவங்க 93 பர்த்து. அப்போ 82.50ன்றதுனால இவங்களுக்கு முன்னாடி தான் வருவாங்க. யார்? இந்த எஸ்சி விமன் 81.50க்கு முன்னாடி 81.50. இவர்கள் வந்து யார்?
கார்த்தியவாணியா? ஓகே, கார்த்தியவாணி 1980. இவங்க 1980யாக இருந்தாலும் இவங்களோட மதிப்பெண் 81.50. ஆனால் டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் பார்க்கும்பொழுது 93. இவங்க வயசில் கம்மியாக இருந்தாலும் மார்க் அதிகம், 82.50 அப்படின்னும் பொழுது அம்பேத்கர் பிரியா அவங்களுக்கு அடுத்து வருவாங்க. ஷெட்யூல்டு காஸ்ட் விமனில் அம்பேத்கர் பிரியா 1990இல் பிறந்திருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு அடுத்து கார்த்தியவாணி 1980, 81.50. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த எஸ்சி விமன் ஒரு இன்ஜினியரிங் கேண்டிடேட் உள்ள இன்செர்ட் ஆகுறாங்க. இது வந்து according to BE with B.Ed physics இந்த GO அடிப்படையில் இந்த மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இது வந்து சீரியல் நம்பர் 308க்கு அப்புறம் ஒரு மாற்றம் வருது. இதுதாங்க. இந்த மாற்றங்கள்லாம் எதை பொறுத்து அப்படின்னா BE with B.Ed physical science. இது 100% purely and GO released on 4/2/2025, 4/2/2025 அன்று GO number 16 அன்னைக்கு வெளியிட்ட இந்த GO அடிப்படையில் ஃபிசிக்ஸில் மாற்றம் வருது. மற்ற மாற்றங்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சி பார்த்தா தெரியும். இதற்கான சான்றிதழ் இந்த மாதிரி எவிடன்ஸ் யாராவது, அதாவது இப்போ இந்த ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த நாலு பேர் நான் சொல்லிட்டேன் பிஇ கேண்டிடேட் மாற்றம் வருதுன்னு. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு நபர் இருக்காங்க, GO number 110, GO number 36, அடுத்து GO number 36, அதுக்கப்புறம் டிஎன் டெட்டு ஒரு special B.Ed, not special B.Ed. So இந்த ஆசிரியர்கள் யாராவது நீங்கள் கோர்ட் ஆர்டர் வச்சுருந்தாலோ இல்லை ஈக்குவல் GO வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு அப்படின்னா ஆயிஷா அகாடமி நம்பருக்கு அனுப்புங்க, அந்த தகவலை பதிவு பண்ணலாம். இவ்வளோதாங்க. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடற கற்க தீர விசாரிப்பதே மெய்.